அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். 2 நாளைக்கு முன்னாலங்க என்னிடத்தில் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார் அப்படின்னா, தமிழை வளர்க்க வேண்டும், தமிழ் எல்லாமே பேசணும் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் தமிழாசிரியராக இருக்கீங்க. ஆனால் இன்றைக்கு பிற மாநில மக்கள் நம்முடைய நாட்டுக்குள்ளார வந்திருக்காங்க, வேலை செய்வதற்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பேசுகிறது புரியலை. அப்போ நாம் அவங்களுக்கு எப்படிங்க விளக்குவது, அவங்க மொழியை நாம் கற்றுக்கொண்டு தானே விளக்க வேண்டும் அப்படின்னு என்ன கேட்டார். அதுக்கு நான் அவர்கிட்ட ஒரு விடை சொன்னேன். இது வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒரு விடை, அதனால தான் அதை நான் உங்களுக்கும் சொல்கிறேன். முதல் முதலிலே நம்முடைய நாட்டுக்கு சமயத்தை பரப்புவதற்காக வீரமாமுனிவர் வர்றார். அவர்களினுடைய நோக்கம் என்ன என்றால் சமயத்தை நம்முடைய நாட்டிலே பரப்ப வேண்டும் என்பது நோக்கம். அவங்க வேலையா நம்ம நாட்டுக்குள்ளார நுழையிறாங்க. அப்போ அவர்களினுடைய அந்த செயல் செயல்பட வேண்டுமானால், அதை அவர்கள் செய்து முடிக்க வேண்டுமானால் மொழி இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது. அப்ப வீரமாமுனிவர் என்ன பண்ணாரு, தமிழை கற்றுக்கொண்டார். அவருடைய பெயர் பெஸ்கி என்ற தன்னுடைய பெயரையே வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டார். அதற்கப்புறம் சதுரகராதி அப்படின்னு நிறைய நூல்கள் அவர் எழுதினாரு. முதல் முதலிலே அகராதியை அவர்தான் வெளியிட்டார். அப்படி தமிழ் தொண்டையும் செய்தார். தான் என்ன வேலைக்காக நம்முடைய நாட்டிற்குள் நுழைந்தோமோ அந்த சமயத்தையும் அவர் பரப்ப தொடங்கினார். அதே மாதிரி கால்டுவெல் நம்முடைய நாட்டுக்குள்ளார வந்தார். வந்தவர் என்ன பண்ணாரு, நம்முடைய தமிழை படித்தார். அதிலே இருந்து அவர் ஒப்பிலக்கணம் என்ற ஒன்றை ஏற்படுத்தினார். பிற மொழிகளுக்கும் நம்முடைய மொழிகளுக்கும் இருக்கக்கூடிய வேர்ச்சொல்லை ஒப்பிட்டு பார்த்து எது பழமையானது அப்படின்னு அவர் சொன்னார். இப்படி ஒப்பிட்டு பார்த்து சொன்னவர் கால்டுவெல். அவர் வந்தது வேறு நோக்கம், ஆனால் இங்கே வந்த பிறகு தமிழை கற்றுக்கொண்டார். அதே மாதிரி இன்றைக்கு நகையை எல்லாம் நாம் அடமானம் வைப்பதற்கு பெரிதும் நம்பியிருப்பது மார்வாரிகள். அவங்க என்ன பண்றாங்க, பிற மாநிலங்களிலே இருந்து இங்கு வந்தாலும் அவர்களினுடைய தொழிலை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் தமிழை கற்றுக்கொண்டு தமிழ் மக்களிடத்திலே அவங்க தங்களுடைய தொழிலை செய்கிறார்கள். அப்போ யார் தங்களுடைய தொழிலை செய்ய வருகிறார்களோ, இப்ப நாம அதுக்கு முன்னால ஒரு செய்தி, இப்ப நாம சுவீடன் போறோம், அங்க போய் நான் என்னுடைய தொழிலை அங்கே ஸ்தாபிக்க வேண்டும் என்றால், அங்கே நான் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அந்த ஸ்பானிஷ் மொழியோ அதை நான் அந்த ஸ்வீடிஷ் மொழியை நான் கற்றுக்கொள்ள வேண்டும். பிரான்ஸ் போகணுன்னா பிரான்ஸ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். சீனாவுக்கு நான் செல்ல வேண்டும் என்றால், அதாவது 10 நாள் டூர் போகிறத பற்றி நான் பேசலைங்க, நான் சொல்கிறதே அங்கேயே போய் நிலைத்து இருந்து நாம் வாழ வேண்டுமானால் அந்த மொழியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது நாம் ஒரு இடத்துக்கு பிழைக்க போனால் அந்த நாட்டிலே எந்த மொழி இருக்கிறதோ அந்த மொழியை கற்றுக்கொள்வது என்பதுதான் மரபு.
இப்போ நான் வந்து சீனாவுக்கு போயிட்டு நான் தமிழ் தான் பேசுவேன் என்று நாம் அங்கே போய் பேசினா சீனர்கள் யாரும் நமக்கு தமிழோடு பேசுவதற்கு முன் வர மாட்டார்கள். அங்கே சீன மொழி தான் பேசப்படும். நான் அங்கே போய் பழைக்கணும்னா நான் சீன மொழியை கற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படிதான் நம்ம போய் பழைக்க முடியும். அந்த மாதிரி யாருக்கு தேவை இருக்கிறதோ அவர்கள் அந்த மொழியை கற்றுக்கொண்டு அவர்கள் தங்களுடைய தேவையை நிறைவேற்றி கொள்ள வேண்டுமே தவிர, வேலை கொடுக்கக்கூடியவர்கள், வேலையை தருவதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள் அந்த மொழியை கற்றுக்கொண்டு அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படிதான் நான் அவர்களுக்கு விளக்கம் கொடுத்தேன். அதே மாதிரி தாங்க எல்லாருமே நாம புரிந்து கொள்ள வேண்டும். மொழி அழிந்து விட்டால் நாடே இருக்காது நமக்கு. தமிழர்கள் எல்லாம் அகதிகளாக அலைய வேண்டி நேரிடும். நான் நிறைய இடங்களிலே பார்த்திருக்கிறேன். தெலுங்கு பேசக்கூடியவர்கள் தங்களுடைய தாய்மொழியை மறக்கவே இல்லை. அவங்க தெலுங்கு தான் பேசுறாங்க. நான் நிறைய கூட்டங்களிலே நான் பார்த்திருக்கிறேன். மலையாளம் பேசக்கூடியவர்கள் ஒருவரோடு ஒருவர் சந்தித்தால் மலையாளத்துல மட்டும்தான் பேசுறாங்க. ஆனா அந்த தமிழன் மட்டும்தான் ஒரு ஃப்ளாட்ல குடியிருந்தா கூட சரிங்க, ஒரு ரெண்டு பிற மொழி பேசக்கூடியவர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்கள் போடக்கூடிய அத்தனை நோட்ஸும், அந்த அவர்கள் அனுப்பக்கூடிய அத்தனை செய்திகளும், அந்த இதுக்குன்னு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருப்பாங்க பாருங்க, அதுல அத்தனையும் ஆங்கிலத்தில் தான் இருக்கும். ஏனென்றால் அந்த ரெண்டு பேருக்கு தெரியாது, அதனால நாங்கள் ஆங்கிலத்தில் பேசுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய புலமையை வளர்த்து கொள்வதற்கும் நாம் நம்மை மேம்படுத்தி கொள்வதற்கும் நாம் மேதாவியாக இருப்பதற்கும் பல மொழிகள் கற்பதில் எந்த தவறுமே இல்லை. நான் என் அறிவை வளர்த்து கொள்ள நான் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொருத்தனுக்கு வந்து வேலை வாங்கிறதுக்கு நான் ஒன்றும் அவங்ககிட்ட போய் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. யாருக்கு தேவையோ அவர்கள் இங்கே வரக்கூடியவர்கள் தான் அந்த மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு மேலே இன்னொன்று ஒன்று கேட்டாங்க. அவர்கள் எத்தனை முறை நான் பார்த்துருக்கேங்க. நான் வந்து இதுக்கு போயிருக்கேன், பெங்களூர் போயிருக்கேன். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு தமிழில் பேசினாலும் அவங்க திருப்பி கன்னடத்தில் தான் பேசுவாங்க. எத்தனை தடவை கேட்டாலும் அவங்க வந்து நமக்கு தெரியலையேன்னு அவங்க அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம மொழியில் பதில் சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம வட இந்தியாவுக்கு போனோம்னா எல்லாருமே ஹிந்தியில தான் நம்மளோட பேசுவாங்க, நம்முடைய தமிழில் பேச மாட்டாங்க. ஆனால் நாம் மட்டும் யார் வந்தாலும் அவங்க மொழியை கற்றுக்கிட்டு அவங்களோட நாம் பேசுகிற அளவுக்கு ஒரு சாதாரண மொழியை நம்ம கற்றுக்கிறது எதுக்காக? இப்போ பீச்சில் வந்து சுண்டல் விற்கிறவங்களுக்கு எல்லா மொழியும் தெரியும். ஏன்னா அவர்களினுடைய தொழிலை அவர்கள் விருத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் வேலை வாங்குவதற்கும் பிழைப்பதற்கும் வருபவர்களிடத்துல அவர்கள் மொழியிலே நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய தமிழிலேயே பேச வேண்டும், தமிழையே நாம் பேச வேண்டும். அப்படி நாம் பேசிக்கொண்டே இருந்தால் அவர்கள் தானாகவே தமிழ் கற்றுக்கொள்வார்கள். ஏன் நம்ம நம்முடைய நாட்டில் வந்து நம்ம கமிஷனர் வந்தார், சென்னையில் வந்து இருந்தார். இவர் IAS officer. அவரெல்லாம் வட இந்தியாவிலேருந்து வந்த சிங்கெல்லாம் இங்கே இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே தமிழை கற்றுக்கொண்டு யாரோடு உறவாடுகிறோமோ அவர்களினுடைய மொழியை கற்றுக்கொண்டால்தான் அவர்கள் சிறக்க முடியும். அதனால் நம்முடைய மொழியை நாம் அடமானம் வைத்து விடக்கூடாது. பிறருக்காக நாம் கொடுத்து அடமானம் வைத்து விட்டால் மீட்டெடுப்பது ரொம்ப கடினம். ஆங்கிலேயர்கள் நம்முடைய நாட்டுக்குள்ளார வந்து நுழையும் போது அவர்களுக்கு நாம் எடுபிடிகளாக அவர்கள் மொழியை கற்றுக்கொண்ட காரணத்தினாலே தான் அவர்கள் நம்மை ஆள ஆரம்பித்தார்கள். இப்படி நாம் அடுத்தவர்கள் மொழியை கற்றுக்கொண்டு போனோமே ஆனால் ஒவ்வொருத்தரும் நம்மை ஆள ஆரம்பித்து விடுவார்கள். நாம் நம்முடைய சுயத்தை இழந்து விடுவோம் என்பதை ஒவ்வொரு தமிழனும் புரிந்து கொள்ள வேண்டும். சுயத்தை இழந்தால், மொழி இழந்தால் நாடு போயிடும், நாம் யாருங்கிற அடையாளம் போயிடும். அடையாளம் இழந்த அகதிகளாக தவிப்பதற்கான வழிதான் இந்த மொழி என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய மொழிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தால்தான் இனி வரும் காலம் சிறக்கும் என்பதை உங்களிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் இதை அறிந்து கொள்வது மிக முக்கியம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.